வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் ஒரு முக்கியமான புவிசார் அரசியல் மாற்றம் பற்றி பேசப் போகிறோம். அமெரிக்காவின் ட்ரம்ப் நிர்வாகத்தின் கொள்கைகள், குறிப்பாக வர்த்தக வரிகள், உலக நாடுகளை பிரித்ததா அல்லது புதிய கூட்டணிகளை உருவாக்கியதா? சமீபத்தில் இந்தியா, ரஷ்யா மற்றும் சீனாவுக்கு இடையேயான உறவுகள் வலுப்பெற்று வருகின்றன. இது எதிரிக்கு எதிரி நண்பன் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் உருவானதா? இந்த மூன்று நாடுகளின் கூட்டணி உலக அரங்கில் என்னென்ன விளைவுகளை ஏற்படுத்தும்? இது ஒரு தற்காலிக நிகழ்வா அல்லது உலக அரசியலில் ஒரு நிரந்தர மாற்றமா? இந்த கேள்விகளுக்கான பதில்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்திய ரஷ்யா வரலாறு. இந்தியா ரஷ்யா இந்தியாவின் நீண்டகால நண்பன் ரஷ்யா. சோவியத் யூனியன் காலத்தில் இருந்தே பாதுகாப்பு, பொருளாதாரம், அணுசக்தி என பல துறைகளில் இந்த உறவு வலுவாக உள்ளது. ஆனால் ரஷ்யா சீனாவுடன் நெருக்கமான உறவு வைப்பதால் இந்தியாவுக்கு சவால்கள் உருவாகியுள்ளன. இந்தியா சீனா வரலாற்று ரீதியாக இந்த இரு நாடுகளுக்கும் இடையே பல பிரச்சினைகள் இருந்துள்ளன. இரண்டாயிரத்து இருபது மே மாதத்தில் ஏற்பட்ட எல்லைப் பிரச்சினை இரு நாடுகளுக்கும் இடையேயான பதட்டத்தை அதிகரித்தது. ரஷ்யா சீனா கடந்த சில ஆண்டுகளாக அமெரிக்காவின் ஆதிக்கத்தை எதிர்கொள்ள ரஷ்யாவும் சீனாவும் நெருக்கமான கூட்டாளிகளாக மாறியுள்ளன. வர்த்தகம், இராணுவம் மற்றும் தொழில்நுட்பத் துறைகளில் இரு நாடுகளும் இணைந்து செயல்படுகின்றன. ட்ரம்பின் கொள்கைகளும் புதிய கூட்டணியும். அமெரிக்காவின் ட்ரம்ப் நிர்வாகம் அமெரிக்கா முதலில் என்ற கொள்கையை செயல்படுத்தியது. இது பல நாடுகளை, குறிப்பாக சீனாவை எதிர்த்து வர்த்தக வரிகளை விதிக்க வழிவகுத்தது. அதே நேரத்தில் அமெரிக்கா இந்தியாவின் நெருங்கிய கூட்டாளியாக இருந்தாலும் சில வர்த்தக விஷயங்களில் இரு நாடுகளுக்கும் இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டன. இந்த சூழ்நிலையில் இந்தியா ரஷ்யாவுடனும் சீனாவுடனும் அதன் உறவுகளை மீண்டும் மேம்படுத்தத் தொடங்கியது. இந்திய பிரதமர் மோடி ரஷ்ய ஜனாதிபதி புடினை நண்பர் புடின் என்று குறிப்பிட்டது ஒரு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதற்கு முன் அவர் இந்த வார்த்தையை ட்ரம்புக்கு மட்டுமே பயன்படுத்தினார். இது ஒரு முக்கிய மாற்றத்தை குறிக்கிறது. இந்தியா, ரஷ்யா, சீனா ஆகிய மூன்று நாடுகளும் பிரிக்ஸ், பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, தென் ஆப்பிரிக்கா மற்றும் எஸ்சிஓ ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு போன்ற சர்வதேச அமைப்புகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த கூட்டணி குறிப்பாக பொருளாதார ரீதியில் மேற்கத்திய நாடுகளின் ஆதிக்கத்திற்கு ஒரு பெரிய சவாலாக அமையும். இந்த மூன்று நாடுகளுக்கும் அதிக மக்கள் தொகை, மிகப்பெரிய சந்தைகள் மற்றும் வளமான இயற்கை வளங்கள் உள்ளன. இராணுவ ரீதியாக இந்த நாடுகள் இணைந்து செயல்பட்டால் அமெரிக்காவின் மற்றும் நேட்டோ நாடுகளின் பாதுகாப்பு வியூகங்களுக்கு ஒரு சவாலாக இருக்கும். அமெரிக்காவின் எதிர்வினையும் எதிர்காலமும். இந்தியா, ரஷ்யா மற்றும் சீனாவுக்கு இடையேயான இந்த நெருக்கம் அமெரிக்காவுக்கு ஒரு சவாலாக உள்ளது. ஆசியாவில் தனது செல்வாக்கை இழக்காமல் இருக்க அமெரிக்கா தனது அணுகுமுறையை மாற்றியமைக்க வேண்டிய அவசியம் உள்ளது.
இறுதியில் இந்த கூட்டணி எவ்வளவு காலம் நீடிக்கும் என்பது ஒரு பெரிய கேள்வி. ரஷ்யா, சீனா மற்றும் இந்தியா ஆகிய நாடுகளுக்கு இடையே உள்ள சிக்கலான உறவுகளை கருத்தில் கொண்டால் இது ஒரு தற்காலிக கூட்டணியாக இருக்கலாம். இருப்பினும் இந்த மூன்று நாடுகளும் தங்கள் தேசிய நலன்களுக்காக இணைந்து செயல்பட முடிவு செய்தால் அது உலக அரசியலில் ஒரு நிரந்தரமான மற்றும் சக்தி வாய்ந்த மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்தியா, ரஷ்யா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுக்கு இடையேயான இந்த புதிய கூட்டணி உலகின் பல பகுதிகளில் ஒரு புதிய சக்தி சமநிலையை உருவாக்கும். இது அமெரிக்காவிற்கு ஒரு சவாலாக இருந்தாலும் இந்த நாடுகளுக்கு இடையேயான பிரச்சினைகள் எதிர்காலத்தில் இந்த கூட்டணியின் வலிமையை சோதிக்கும். இந்த மாற்றம் உலக வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயத்தை உருவாக்கும். நன்றி.